பிரபல பின்னணி பாடகர் ஜேசுதாஸின் மகனும் பின்னணி பாடகருமான விஜய் யேசுதாஸ் கதாநாயகனாக அறிமுகமாகிற படம் தான் படைவீரன். இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் நடந்துச்சு. அதை இப்ப பார்க்கலாம்.
விஜய் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறது actually. So he is been trying his best for the past five six years. எனக்கு தெரியும் ஆக்சுவலாக. என் கூட கூட சில டைம் மீட் பண்ணும்போது பேசியிருக்காரு. I think very soon we will also work. ரொம்ப ரொம்ப எந்துவாக அந்த படத்தில் பண்ணியிருக்காரு. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது அவருடைய ஸ்கேலு இந்த படத்தில். அந்த ட்ரைலரில் பார்க்கும்போது I think அந்த கேரக்டருக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காருன்னு எனக்கு எனக்கு தெரியுது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து கார்த்திக், நான் சாரோட ஒர்க் பண்ணும்போதெல்லாம் என்னுடைய ஃபாதர்னு சொல்லலாம். இல்லை, ஃபாதரோட ஒர்க் பண்ணும்போதெல்லாம் வந்து அந்த அந்த ஒரு அந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸு அவர் கூட இருக்கும்போதெல்லாம் வந்து எப்பயுமே கார்த்திக் வந்து கூட வந்து ஒரு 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 டோர் போல தான் இருப்பார் எங்கள் ரெண்டு பேருக்கும் எப்பயுமே. அதாவது he opens and I enter. அப்புறம் அவர் மூலியமாக தான் வெளியே வரணும் ஆக்சுவலி. நிறையா எனக்கும் அப்பாவுக்கும் பெரிய சண்டையெல்லாம் நடக்கும் ஆக்சுவலி. அவர் வந்து என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படிம்பாரு என்னைய. ஸோ ஒரு ரொம்ப ஒரு பெரிய ரொம்ப ஒரு இப்போ இந்த மியூசிக்கெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது அது கார்த்திக் ராஜனுடைய ஒரு ஒரு டச்சு அந்த மியூசிக்கில் இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட எவ்ரி மியூசிக் ஹேண்ட்லிங்கு, அந்த அந்த ட்ரைலர் முடிஞ்சு போன கடைசி நோட்டு கூட பார்த்தீங்கன்னா கூட அதில் வந்து கார்த்திக் ராஜனுடைய ரொம்ப ஒரு மியூசிக் தெரிஞ்ச ஒரு ஒரு ஹேண்ட்லிங் அதில் இருக்கும் ஆக்சுவலாக. So I am very proud actually. இந்த படம் வந்து தனா வந்து கார்த்திக் ராஜாவோட ஒர்க் பண்ணது ஆக்சுவலாக. நான் கைத்தட்டலாம் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கார்த்திக் ராஜாவின் இசையை பாராட்டி பேசிய மிஷ்கின் அது மட்டுமின்றி தன்னுடைய அடுத்த படத்தில் கண்டிப்பாக கார்த்திக் ராஜா இருப்பார் என்றும் கூறியிருக்கிறார்.
இது நான் இன்ஃபேக்ட் நான் சொல்லுவேன் இன்ஃபேக்ட் நான் சொல்லுவேன் வந்து கார்த்திக் ராஜாவை நம்ம இன்னும் யூஸ் பண்ணல, நம்ம இண்டஸ்ட்ரி யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அவருடைய உல்லாசம் பார்த்துட்டு தமிழ் சினிமாவே உல்லாசமாக இருந்த டைம் நம்மளாம். ஆக்சுவலி நான் வெட்கப்படுகிறேன் இன்னும் நான் கார்த்திக் ராஜாவோடு நான் ஒர்க் பண்ணலன்னு. வெகு சீக்கிரத்தில் நான் கார்த்திக் ராஜாவோட ஒர்க் பண்ணணும்னு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் ஆக்சுவலாக வந்து.
இதற்கு பிறகு பேசிய இயக்குனர் மணிரத்னம், இயக்குனர் தனா என்னிடம் வந்து சேர்ந்த பின்பு ஒரு உதவி இயக்குநராக இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாமுமாக இருப்பார்.
அவர் என் கூட நிறைய நிறையா நான் ஒரு அஞ்சாறு வருஷம் இருந்தாலும் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அண்ட் டைரக்டர் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து become very close, very ஒரு சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப்.
பிரச்சனை, பஞ்சாயத்து, அடிதடி எல்லாவற்றையும் அவர் ஒருவரே சமாளிப்பார். இதனால் இந்த படத்துக்கு படைவீரன் என்று பெயர் வைத்ததில் எனக்கு ஆச்சரியமில்லை என்று நையாண்டியாக கூறினார்.
ஸோ நிறைய தனா கிட்டத்தட்ட ஒரு படை வீரர் தான். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இல்லை ஸ்கிரிப்ட் எழுதும்போது சரி, ஷூட்டிங்கில் சரி, போஸ்ட் ப்ரொடக்ஷனில் சரி, எல்லாத்துலேயும் அவர் தான் ஃபஸ்ட்டு நிற்பார். ஏதாவது தகராறு வந்தாலும் அவர் தான் ஃபஸ்ட்டு நிற்பார், அடிதடினாலும் அவர் தான் ஃபஸ்ட்டு நிற்பார். ஸோ அவர் வந்து படத்துக்கு வந்து படை வீரன்னு பேர் வச்சதில் எனக்கு வந்து ஒரு இதுவே இல்லை, வியப்பே இல்லை. அவர் முதல்ல எழுத்து, அப்புறம் நாடகம், நடிப்பு, இப்போ சினிமா. I think எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஆர்வம், ஆர்வத்தை தாண்டி ஒரு வெறி அவருக்கு. எல்லாம் எனக்கு பழக்கப்படுத்திட்டாங்க, எல்லாம் நாங்கள் சேர்ந்து வேலை செஞ்சோம்.
மேலும் பாரதி ராஜாவை புகழ்ந்த மணிரத்னம், பாரதி ராஜா தமிழ் சினிமாவுக்குள் நுழைந்த பின்பு அவருடைய பாதிப்பில்லாமல் அவருக்கு பின்வந்த எந்த இயக்குனரும் இல்லை, அனைவரின் படங்களிலும் பாரதி ராஜாவின் ஏக்க Style இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார்.
ஸோ எல்லாமே ரொம்ப ஃபெமிலியர் ஃபேஸஸ், ரொம்ப ஃபெமிலியர் கேரக்டர்ஸு. So I wish all of them the very very best. And இங்கே வந்து பாரதி ராஜா சாரை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவர் வந்து தமிழ் சினிமாவை வந்து ஒரு ஒரு டெஃபினட்டாக சேஞ்ச் பண்ணவர்னால் அவர் தான். ஒரு அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் அவருக்கு அப்புறம் யாருமே தமிழ் சினிமாக்கே, ஏன் சவுத் இந்தியன் சினிமாக்கே வந்ததாக நான் நினைக்கல. அவ்வளோ ஸ்ட்ராங் ஒரு பர்சனாலிட்டி, இன்னும் அவ்வளோ ஆக்டிவ், இன்னும் அவ்வளோ எந்தூசியாசம் அபவுட் சினிமா. அவர் இந்த மேடையில் இங்கே இருந்தார்னா வந்து அவர் கூட ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்திருக்கலாம். அவர் இல்லை, பட் ஆனால் அவரோட படத்தை பார்க்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். All the best.